ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுங்க இங்கே திருப்பதிக்கு வந்து. பையன் பிறந்ததுக்கு அப்புறம் வரவே இல்லைங்கிறதுனால அம்மா, அத்தை, மாமா எல்லாம் சேர்ந்து பையனையும் கூட்டிட்டு நல்ல தரிசனம், ரொம்ப சந்தோஷம்.
என்னென்ன படங்கள்
ఇప్పుడు వావాతియార్ ఉంది, ఆ తర్వాత సర్దార్ టూ జరుగుతుంది, ఖైదీ టూ రాబోతుంది.
ஒரு நிமிஷம்.
దేవుడి దర్శనం కోసం వచ్చాము ఫ్యామిలీతో. బాబు పుట్టిన తర్వాత రాలేదు, సో బాబు ముఖ్యంగా తీసుకురావాలని వచ్చాము.
ఫోన్ చేయరని
చాలా బాగా జరిగింది దర్శనం. Thank you, thank you అండి.
தமிழ்ல தமிழ்ல சார், தமிழ் தமிழ்ல பேசுங்க. ஓ பொறுக்கேசன்.
పయ్యன் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுங்க இங்கே திருப்பதிக்கு வந்து. பையன் பிறந்ததுக்கு அப்புறம் வரவே இல்லைங்கிறதுனால அம்மா, அத்தை, மாமா எல்லாம் சேர்ந்து பையனையும் கூட்டிட்டு நல்ல தரிசனம், ரொம்ப சந்தோஷம்.
என்னென்ன படம்?